கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினொன்று. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறேன், நான் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகர் கண்ணீரோடும் வேதனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. என்னை நேசிப்பதற்கு, என்னிடத்தில் அன்பு செலுத்துவதற்கு யாருமே இல்லையே, எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் இருக்கிறேனே என்று நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். அதை அறிந்த தேவன், உங்களை நன்றாக கவனித்த தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய மகனே, என்னுடைய மகளே, நான் உன்மேல் பிரியமாயிருக்கிறேன், நான் உன்மேல் பிரியமாயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனிதர்கள் சொல்லுவார்கள், நான் உங்களை நேசிக்கிறேன், நான் உங்கள் மீது பிரியமாயிருக்கிறேன், என்னை நம்புங்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் அதெல்லாம் நிரந்தரமானது அல்ல. பணம் இருக்கிற பொழுது எல்லாரும் பிரியமா இருப்பாங்க, ஆரோக்கியமா இருக்கிற பொழுது எல்லாரும் பிரியமா இருப்பாங்க. ஆனா பணம் இல்லாத சூழ்நிலையில, வியாதிப்பட்ட சூழ்நிலையில எல்லாரும் விட்டுட்டு போயிடுவாங்க. இது மனித சுபாவம். ஆண்டவரே சொல்றார், நாசில சுவாசம் உள்ள எந்த மனுஷனையும் நம்பாதுங்க, யாரையுமே நம்பாதுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதனால மனிதர்களுடைய அன்பு எல்லாம் மாயமான அன்பு. ஆனா ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவருடைய பிரியம் நிரந்தரமானது, அது என்றுமே மாறாது. அதனால ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை, உங்க மேல நான் பிரியமாயிருக்கிறேன், உங்க மேல நான் அன்பா இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றார். என்னை நேசிக்கிறதுக்கு யாருமே இல்லையே, என்னிடத்துல அன்பு செலுத்துறதுக்கு யாருமே இல்லையே, என்னை விசாரிப்பதற்கு யாருமே இல்லையே அப்படின்னு கலங்கி நிற்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் இருக்கிறேன் மகனே, நான் உங்களை விசாரிக்கிற தேவன்னு சொல்றார். அதனால கவலைப்படாதுங்க, கலங்காதுங்க, ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அதனால யார் உங்களை விசாரிச்சான்னா விசாரிக்கலன்னா என்ன, யார் உங்க மேல பிரியமா இருந்தா பிரியமா இல்லைன்னா என்ன, ஆண்டவராகிய இயேசு உங்க மேல பிரியமாயிருக்கிறார்.
பாருங்க, ஆண்டவர் உங்க மேல பிரியமா இருக்கணும் அப்படின்னா தமக்கு பயப்படணும்னு எதிர்பார்க்கிறார். நீங்க அவருக்கு பயந்தீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்க மேல பிரியமா இருப்பார். அவர் பிரியமா இருந்தாலே சமாதானம் வந்துடும், சந்தோஷம் வந்துடும், நிம்மதி வந்துடும், எல்லா ஆசீர்வாதமும் வந்துடும். அதனால அவருக்கு பயப்படுங்க. நீங்க மனுஷனுக்கு பயப்படணும்னு அவசியம் இல்லை. மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். ஆனா கர்த்தருக்கு பயப்படுகிற பயமோ நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர் மேல் கர்த்தர் பிரியமா இருக்கிறார். அவருக்கு பயந்து ஆண்டவருடைய கிருபைக்காக நீங்க காத்திருங்க, ஆண்டவர் உங்க மேல பிரியமா இருப்பார். நம்ம மேல பிரியமா இருப்பேன்னு சொல்றார். அவர் பிரியமா இருந்தாலே சகல ஆசீர்வாதங்களும் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினால எல்லா தீமைகளை வெறுத்து அவருக்கு காத்திருங்க. ஆண்டவருடைய கிருபைக்காக நீங்க காத்திருக்கிற பொழுது ஆண்டவர் உங்க மேல பிரியமாயிருப்பார். அவர் பிரியமாயிருந்தா எல்லா ஆசீர்வாதமும் வந்துடும். நம்மளை நேசிப்பதற்கு இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அதனால பயப்படாதுங்க. அவர் சொல்றார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் உங்க கூட இருப்பேன்னு சொல்றார். உங்க கூடவே வருவேன்னு சொல்றார். நீங்க எங்க போனாலும் உங்க கூட வருவேன்னு சொல்றாரு. அவர் கூட இருக்கிற பொழுது நமக்கு பயம் என்பதே கிடையாது. வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன் நம்ம கூட இருக்கும்போது நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நீங்க தைரியமா இருங்க. கர்த்தருக்கு மாத்திரம் பயப்படுங்க. ஆண்டவருடைய வார்த்தைக்கு பயப்படுங்க. ஆண்டவர் உங்க மேல பிரியமாயிருப்பார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாள்ல எங்க மேல நீங்க பிரியமா இருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. நன்றி அப்பா. எங்க மேல நீங்க பிரியமா இருக்கன்னா உமக்கு பயந்து நடக்கணும், உம்முடைய கிருபைக்காக காத்திருக்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. நன்றி அப்பா. நாங்கள் உமக்கு பயந்து நடப்பதற்கு ஒப்பு கொடுக்கிறோம், உமக்கு காத்திருக்கிறதற்கு ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்க மேல பிரியமா இருக்கிறதற்காய் நன்றி. நீங்க பிரியமா இருந்தா எல்லா ஆசீர்வாதமும் எங்களுக்கு உண்டாகும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாள்ல என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவர் மீது நீங்க பிரியமா இருந்து ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி, நன்றி. துதி கன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.